ஆசிரியர்னா எப்படின்னா ஐயருக்கெல்லாம் ஒரு குருவாக திகழ்ந்தவர். அதற்கு எப்படி பட்டம் பெற்றார் என்பதுதான் என்னுடைய தலைப்பு. ஆனால் நானுடைய ஜெனரலான என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இவர் பிறக்காததுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, இவர் பிறக்காததுக்கு முன்னாடியே சீர்திருத்தம் முதலாவது நடைபெற்றது. நடைபெற்ற போது அது வந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக இருந்தது, போப்புக்கு எதிராக இருந்தது. சார்லஸ், ஐந்தாம் சார்லஸுக்கு எதிராக இருந்ததுனால என்ன பண்ணாங்க, இவரை எத்தனை பேர் வந்தாங்களோ அத்தனை பேரும் ஜான் குக்லின்னு ஒருத்தர் வந்தார், ஜான் குக்லின்னு ஒருத்தர் வந்தார், ஜான் ஆல்னு ஒருத்தர் வந்தார், அதுக்கப்புறம் பீட்டர்னு ஒருத்தர் வந்தார். இவங்களை என்ன பண்ணாங்கன்னா, இதற்கு முன்னாடி நம்ம மார்ட்டின் லூத்தர் வர்றதுக்கு முன்னாடியே, அவர் பிறக்காததுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 400 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்களோ அத்தனை பேர் என்ன பண்ணாங்க, தூக்கிலிட்டு கொன்னுட்டாங்க. அப்புறமா அவரை எரிச்சு என்ன பண்ணாங்க, எடுத்துட்டு போய் ஆற்றுல வந்து கரைச்சிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு தான் பார்த்தீங்கன்னா இது சீர்திருத்தம் வந்து எப்படி துவங்குச்சுன்னா, கடவுளால் தீர்மானிக்கப்பட்டு இதை வந்து இப்படியே போச்சுன்னா திருச்சபையெல்லாம் அழிஞ்சு போயிடும், இது வந்து பார்த்தீங்கன்னா போப்புக்கு சாதகமாக போயிடும், போப்புடைய கட்டளைக்கு வந்து அடிபணிஞ்சு மக்கள் பணிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு கடவுள் தீர்மானித்து ஒரு பிறக்க செய்தவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம மார்ட்டின் லூத்தர் சாஸ்திரியார். அவர் எப்படின்னா 1483ஆம் ஆண்டு ஆனஸ் லூத்தர் மார்கரெட் கிபி 1483ஆம் ஆண்டு நவம்பர் திங்களில் வந்து அவர் பிறந்தார். அந்த நாள் வந்து ஒரு மார்ட்டின் நாளாக இருந்தனால வந்து அவருக்கு வந்து மார்ட்டின்னு பேர் வச்சாங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து படிக்க தொடங்கினார். படுத்து பிறந்து அவர் வச்சு திருப்பி என்ன படிக்கிறதுக்காக வந்து போறாரு. படிக்கிறதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் அவங்க அப்பா வந்து ஒரு சுரங்க தொழிலாளி, இப்போ தங்கம் எடுக்கிறதா இல்லை வேற ஏதோ ஒரு சுரங்க தொழிலாளி. அந்த சுரங்க தொழிலாளியுடைய மகன் வந்து ரொம்ப கஷ்டத்துல தான் படிக்கிறாரு. படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வசதி இல்லை. வசதி இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவர் வந்து படிக்கும்போது பாடி பிச்சை எடுத்து படிக்கிறார். பிச்சை எடுத்து படிக்கும்போது அந்த தெருக்களில் பிச்சை எடுக்கும்போது உருசுலா என்ற ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க, அவங்கள வந்து இவரை பார்த்து பாடி நல்லா இவர் பாடுற திறமை படித்தவர், படிக்கிற லத்தீன் மொழியில கிரேக்க மொழியில வந்து நல்லா படிக்கிறவர். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் பாடுறதை கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா நல்லா பாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான கல்விக்கு தேவையான வசதிகளையும் சாப்பாடை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தனால என்ன பண்ணாரு, திருப்பி இவர் என்ன பண்ணாரு, படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் விட்டாரு.
திருப்பி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா 18 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இவர் எட்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு போனார். ஜெர்மனி நாட்டுக்கு திரும்பி போயிட்டு படிக்க ஆரம்பிச்சாரு. 18 வயசுல பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் பட்டம், பிஏ ஆர்ட்ஸ் பட்டம் முடிச்சாரு. அப்படி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நூலகத்துக்கு போய் அதிக நேரம் செலவழிப்பார். நிறைய படிக்கிறதுக்கு நேரமே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு காலையில், ஏன்னா ராத்திரி நேரத்தில் வந்து அந்த ஹாஸ்டலில் வந்து படிக்கக்கூடாது. 200 மாணவர்கள் கொண்ட அந்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து படிக்கிறதுக்கு கரண்ட் வந்து செலவாயிடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஆஃப் பண்ணிடுவாங்க. அதனால வந்து காலையில் 4 மணிக்கு இருந்தாருன்னா திருப்பி வந்து இரவு 8 மணி வரையும் படிப்பார். தொடர்ந்து படிச்சுட்டே தான் இருப்பார். அப்போ படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் அந்த நூலகத்துக்கு போய் கொஞ்சம் பாதி நேரம் வந்து நூலகத்துக்கு செலவழிப்பார். அப்போ நூலகத்தில் போய் தேடும் போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கியர் கட்டப்பட்ட ஒரு நூல், நூதன நூல் ஒன்று கிடைக்கும். அப்போ தான் இருந்தது. அந்த எடுக்கும்போது அந்த புக்கை எடுத்து பார்த்தா பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியில் இருந்தது. அதை பார்த்துட்டு தான் வந்து அன்னாளும் சாமுவேலுடைய தீர்க்கதரிசன வசனம், சாமுவேல் கடவுளுக்கு போறாரு. சாமுவேலே சாமுவேல்னு போடும்போது அடியேன் சொல்லுங்கள் நான் கேட்கிறேன்னு சொன்ன அந்த வசனம் வந்து அவர் மனசுல வந்து ரொம்ப பதிச்சு. கடவுள் இப்படியெல்லாம் என்னை கூப்பிட்டு வந்து ஆசீர்வதிக்கிறாரா அப்படின்னும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த வசனத்தை பார்த்துட்டு சரி பைபிள் அதை வச்சுட்டு வந்துட்டார். ஏன்னா அது நூலகம் இல்லையா, படிச்சுட்டு தான் வச்சுட்டு வரணும், எடுத்துன்னு வரக்கூடாது. அதனால வச்சுட்டு வந்துட்டாரு. திருப்பி 21 வயசுல பார்த்தீங்கன்னா அவர் எம்ஏ ஆர்ட்ஸ் பட்டம், எம்ஏ லிட்ரேச்சர் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இவருக்கு முடிச்ச உடனே அவங்க அப்பாவுடைய ஆசை வந்து பார்த்தீங்கன்னா இவர் முடிச்சிட்டாருன்னா இவரை வக்கீலுக்கு படிக்க வைக்கணும்னு தான் ரொம்ப ஆசை வருது. வக்கீலுக்கு படிக்க வச்சு பையன், நான் தான் வந்து ஒரு சுரங்க தொழிலாளி, பையனை வந்து நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை அவர் வந்து ஆசைப்பட்டார். அதனால என்ன பண்ணாரு, இவரை வந்து வக்கீல் படிக்க வைக்கணும்னு என்ன பண்ணாரு, வக்கீல் சேர்க்கறதுக்கு முடிவு பண்ணார். இன்னும் போய் என்ன பண்ணாரு, அந்த வக்கீல் கோர்ஸுக்கு இன்னும் போய் சேர்த்துட்டாரு. சேர்த்த உடனே என்ன பண்ணாரு, அவர் வந்து அது விருப்பமே இல்லை அதை சேர்க்கறதுக்கு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வீடு திரும்புறாரு. இந்த பிஏ ஆர்ட்ஸ் பட்டம், எம்ஏ ஆர்ட்ஸ் பட்டம் முடிச்சுட்டு வீடு திரும்புறாங்க. காலேஜ் லீவ் விட்டுறாங்க. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு மின்னல் மழை அடிக்கும்போது அவர் காலடியில் வந்து இந்த மின்னல் வரும்போது தூய அம்மாலே என்னை காப்பாற்றுவோம், நான் வந்து துறவரத்துக்கு போயிடுறேன். அப்போ வந்து இவங்க நண்பர்களும் அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ஒரு துறையில் குத்திக்கும், ரத்தம் வந்துடும், இதனால வந்து நான் செத்துடணும்னு பயந்து அவர் என்ன பண்ணுறாரு, நான் பாவம் செஞ்சுட்டேன், அப்போ துறவரத்துக்கு போனால் வந்து நம்ம வீடு வந்துடலாம்னு ஒரு அவநம்பிக்கை என்ன பண்ணுறாரு இவரு. அப்போ திடீர்னு மின்னல் வந்து அவர் காலில் வந்து நம்முடைய காலடி வந்து போனால் பயந்துட்டு இல்லை தூய அம்மாலே என்னை காப்பாற்றி நான் துறவரத்துக்கு போகிறேன் அப்படின்னு வேண்டும் போது தான் இது அவருக்கு ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இவங்க அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா லாயர் ஆகணும்னு முடிவு பண்ணியிருந்தாரு. ஆனால் வந்து இவரு என்ன பண்ணாரு, இந்த ஒரு வேண்டுதலை நிறைவேற்றணும், இது கடவுள் இது மாதிரி என்னை காப்பாற்றிட்டாரு, என்னை இது ஒரு தூய என்னை காப்பாற்றிக்கிறான், அதனால வந்து நான் என்ன பண்ண போறேன், நான் கண்டிப்பா துறவரத்துக்கு போறேன் விரும்பி என்ன பண்ணாரு அவர் வந்து 1505ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் நாள் இவர் போய் துறவரத்துக்கு போறார். அகஸ்திய மடத்துல போய் சேர்றார். 6 மடங்களிலே வந்து ரொம்ப கடுமையானது. இதுல வந்து இந்த மடத்துல வந்து முக்கியமா இருக்கணும்னா வறுமை இருக்கணும், திருமணம் இல்லா வாழ்க்கை இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழ்ப்படிதல் இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா என்ன உபவாசம் இருக்கணும், ரொம்ப கடுமையா இருக்கணும். அந்த தவத்துல அந்த மடத்துல போய் இவர் சேர்ந்துட்டாரு. அங்க வந்து கடுமையான தவம் வாழ்க்கை மேற்கொண்டு அவருக்கு வந்து குரு பட்டம் அப்பதான் கொடுக்குறாங்க. 1507ஆம் ஆண்டு மே திங்கள் 2ஆம் நாள் லூத்தருக்கு குரு பட்டம் கொடுக்குறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பட்டம் பெற்றுறாரு. மடாதிபதி வந்து இவருக்கு குருன்னு வந்து ஸ்கொலாபிஸ் அவர் பேரு. மடாதிபதி வந்து இவருக்கு ஸ்கொலாபிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் வந்து ஒரு வேதாகமத்தை பரிசா கொடுக்குறாரு. அவர் வந்து ஆழ்ந்து கற்க வந்து ஆசைப்படுறாரு. அப்புறமா வந்து இவர் குரு பட்டம் பெற்றுக்கிறனால அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு என்ன பண்றாரு, ஸ்கொலாபிஸ் இவருக்காக ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்சோனி மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து பிரிட்டானிய பிரபு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கல்வி நிறுவனத்தை பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவுறாரு. அப்போ வந்து அதுக்கு வந்து வந்து ஆசிரியரை நியமிக்கணும், வேதாகம ஆசிரியரை நியமிக்கணும் அப்படின்னு வந்து அப்போ வந்து தேர்ந்தெடுத்து இந்த மட அதிபதியாகிய ஸ்கொலாபிஸ்க்கு வந்து சொல்றாரு. அப்போ ஸ்கொலாபிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து அந்த மட அதிபதியை தான் இவர் பேர் தான் வந்து அந்த கற்றுக்கிறாரு எல்லாருமே ஸ்கொலாபிஸ் கையில. அதனால வந்து இவரை வந்து வந்து தீர்மானிச்சு அந்த ஸ்கொலாபிஸ் என்ன பண்ணாரு, லுத்தர் ஐயா நீங்க வந்து இந்த அந்த கருத்துக்களை வந்து நீங்க வந்து போதிக்கணும். அரிஸ்டாட்டிலின் தத்துவம்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வரலாறு பத்தி நீங்க போதிக்கணும்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணாரு, அதுக்கு நான் போக மாட்டேன், நான் வந்து போதிச்சா வந்து பார்த்தீங்கன்னா திருமறையை பற்றி தான் போதிப்பேன், அதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சொல்லுவேன், பசங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கும் வந்து நான் கற்பிப்பேன் அப்படின்னு சொல்லி விருப்பமோடு ஏற்றுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமலையை வந்து போதிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போதிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா பேராசிரியராக நியமிக்கப்பட்டாங்க. அப்போ திருமறை பேராசிரியர் என்று நியமிக்கப்பட்டார்கள். அப்போ வந்து அதை போதிக்கும் போது மாணவர்களுக்கு போதிக்கும் போது ஒரு வசனத்தை வந்து போதிக்கும் போது அவர் மனதில் வந்து ரொம்ப ஆழ்ந்து அந்த வசனம் வந்து அவருக்கு மனதில் பதிச்சு. எப்படி பார்த்தா ரோமர் 1:17 வந்து சொல்றாரு, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். இந்த வசனம் அவருக்கு மனதில் ரொம்ப பதிச்சு. அது பிற்பாடு பார்த்தீங்கன்னா இவர் அந்த அச்சமயத்தில் வந்து அகஸ்திய மடத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை வந்து திடீர்னு வந்து அந்த மடத்துல பிரச்சனை ஏற்படுது. அப்போ வந்து ரோம பேரரசர் கையில, அதான் போப்புவிடம் வந்து இது போய் எடுத்து உரைக்கணும் அப்படின்னு வந்து தீர்மானிக்கும் போது இவரை ரெண்டு பேரை தீர்மானிக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம லுத்தரை வந்து தீர்மானிச்சு அனுப்புறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா போப்பு ரோமருக்கு அனுப்புறாங்க. ரோம நகரம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னியாஸ்திரியா. அப்போ இது போய் அங்கே போய் அந்த மடத்துல வந்து அந்த ரோமருக்கு போனால் வந்து நம்முடைய பாவங்கள் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோம நகருக்கு போறாரு. ரோம நகருக்கு போகும்போது கால்நடையாக போறாரு. அப்போ போகும்போது அந்த அல்பச மலையை கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கால்நடையாக நடந்து போகும்போது அந்த ரோம நகரை பார்க்கும்போது இங்கிருந்தே கீழே வணங்கி வணங்கி, ஏன்னா ரோம நகரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயபக்தியாக இருப்பாங்க, பெரிய பெரிய ஐயர்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு சமமானவங்க அப்படின்னு சொல்லி இவர் நம்பி இருந்து அந்த இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மடங்கள் பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபை வழிபடுற போது எப்படி இருக்கிறாங்கன்னா கோலாகல வாழ்க்கையும் ரொம்ப இழிவான வாழ்க்கையும் அவங்க வந்து மெழுக்கான துணிகளை அணிவிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. கடவுள் சொன்ன அந்த வழியை பின்பற்றாம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இழிவான வழிகள் வந்து செஞ்சுருக்கிறத பார்த்து இவர் வந்து மனசு உடஞ்சி என்ன பண்றாரு, இது இந்த ஒரு மாசமா தங்கி அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா திருப்பி என்ன பண்றாரு, அதே எர்பர்ட் நகரத்துக்கு வந்துடுறாரு. திருப்பி போன இடத்துக்கே வந்துடுறாரு. ஏன்னா அந்த இடத்துக்கு போய் பிடிக்கல. ஏன்னா அந்த இடத்துல நம்ம நினைச்ச மாதிரி இல்லையா மக்கள், அங்க இருந்த அவங்க வந்து அந்த போப்போ சரி அவர் கீழே இருந்து ஆட்சி செய்தவங்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கடவுள் சொன்ன வழியிலே நடக்கலையே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு திருப்பி அதே இடத்துக்கு வந்துடுறாரு. வரும்போது தான் பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த இடத்துல வந்து இவரை நல்லா திருப்பி அந்த ரோம நகரத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த ஊர் சுற்றியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சின்ன சின்ன ஆலயங்களை போய் இவர் பிரசங்கம் பண்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய அரசர்கள் எல்லாம் பார்க்குறாரு. அந்த அரசர்களுக்கு போய் இவர் வந்து பிரசங்கம் பண்றாரு. மக்களுக்கெல்லாம் பிரசங்கம் பண்ணும்போது இவருடைய எளிமையான கருத்து வந்து மக்களுக்கு வந்து புரியுது. அவருடைய கிரேக்கத்தில் இருக்கிற மொழியிலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன மொழி இருக்குதோ அந்த மொழியிலே பார்த்தீங்கன்னா பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர் எல்லாம் நல்லா பண்றாருன்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க. இறையியல் முதியோனே என்ற பட்டம் வந்து 1512ஆம் ஆண்டு டாக்டர் ஆஃப் டிவைனிட்டி என்ற பட்டம் வந்து 1512ஆம் ஆண்டு 18ஆம் தேதி கொடுக்குறாங்க, அக்டோபர் 18. இந்த பட்டம் கொடுக்கும்போது இவர் கொடுத்து போன திருப்பி என்ன பண்றாங்க, இவர் வந்து ஊர் ஊரா போய் பிரசங்கம் பண்ண போறாரு. பிரசங்கம் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல இப்போ எங்க அதான் ரோமர் ஆட்சியில போப்பு ஆண்டவர் வந்து அதுக்கு ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, போப்பு ஆண்டவர் கீழ ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது இவர் அங்க மக்கள் வந்து போயிட்டு அவருடைய கருத்துக்களை சொல்லும்போது திருச்சபைக்கு எதிராக இருக்குது. போப்பாண்டவர் சொல்றது வந்து திருச்சபைக்கு எதிராக இருக்குது. எப்படின்னா இவர் அந்த கருத்தை வந்து மக்களுக்கு அக்டோபர் 31 தான் அந்த கருத்தை வந்து சொல்றாரு. எப்படின்னா 1517ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் நாள் தான் அந்த எப்படின்னா போப்பாண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு கொடுக்குறாங்க, பாவ மன்னிப்பு சீட்டு, பாவ மன்னிப்பு சீட்டு. அப்போ வந்து ஐந்தாம் சார்லஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போப்பாண்டவர் கீழே இருந்த இவங்கெல்லாம் கொடுக்குறாங்க. என்னன்னா பணத்துக்காக என்ன பண்ணுறாங்க, சீட்டு வைக்கிறாங்க. அந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் செய்யும் பாவம், இனிமேல் செய்யும் பாவம், முன்னோர் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கினீங்கன்னா அவங்களுடைய பாவங்கள் வந்து தீர்க்கப்படும். அதனால வந்து இந்த பாவ மன்னிப்பு சீட்டு எடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அந்த திருச்சபைக்கு வெளியே என்ன பண்றாங்க, இதை வந்து போதிக்கிறாங்க. அந்த எல்லாரும் இருக்கிறவங்கெல்லாம், அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இந்த திருச்சபையுடைய இருக்கிறவங்கெல்லாம் போதிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவன் அந்த இதை வந்து நம்ம மார்ட்டின் லூத்தர் சாஸ்திரியாருக்கு தெரிய வருது. தெரிய வந்தவங்கள இது வந்து தவறான கருத்து, இதை வந்து திருச்சபைக்கு வந்து எதிராக இருக்குது, இது வந்து கடவுளுக்கு விரோதமான செயல், இது மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நீதி கருத்து 95 நீதி கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா திருச்சபை அப்போ வந்து ஒரு திருவிழா நடக்குது. அக்டோபர் 31, அதான் இந்த நாள் அக்டோபர் 31 இன்னைக்கு ஒரு அங்கே ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழா நடக்கும்போது 95 நீதி கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா போப்புக்கு எதிராக எதிராக போப்பு தான் எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்கணும், மித்த யாரும் மன்னிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து வந்து மக்கள் மனதில் வந்து இவங்க பதிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து இவர் லுத்தர் என்ன சொல்றாரு, கடவுளுடைய உங்களுடைய பாவங்களை மன்னிக்க அதிகாரம் கடவுளுடைய ரத்தத்தினால் மட்டும்தான் உண்டு, இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே பாவங்களை மன்னிக்க முடியும், மித்த யாராலையும் பாவங்களை மன்னிக்க முடியாது என்ற 95 நீதி கருத்துக்களை வந்து அதை ஒட்டினார். அது வந்து எல்லா கருத்துக்களும் வந்து போப்புக்கு எதிராகவும் அங்க இருந்த சார்லஸ், அதாவது ஐந்தாம் சார்லஸ் அரசர்களுக்கு எதிராகவும் இருந்ததுனால இவர் வந்து எதிர்த்தாங்க. இவர் வரக்கூடாது, இவர் எப்படி இந்த மாதிரி கருத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு என்ன பண்றாங்க, விசாரணை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எந்த தவறும் செய்யல, இது யாராலையும் என்கிட்ட சண்டை போடாத ஏறாம போதுன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் வந்து எழுதி கீழே ஒட்டிடுறாரு. அப்போ ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் கூப்பிடுறாரு. கூப்பிடும்போது இவங்க விசாரிக்கும் போது என்ன இருந்தாலும் நான் கடவுளுக்கும் திருச்சபைக்கும் மாறாக நான் எதுவும் செய்ய மாட்டேன், இது வந்து எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போதிக்கிறாரு. அப்புறமா இவர் என்ன பண்றாங்க, விசாரிக்கும் போது ஜெயில் இவரை வந்து அரசாங்கம் சரி 1512ஆம் ஆண்டு வந்து ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அங்கிருந்து அவங்க போப்பாண்டவர் என்ன பண்றாரு, இவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் கொடுக்கும்போது என்ன பண்றாரு, அந்த கடிதத்தை எடுத்து என்ன பண்றாரு, எரிச்சிடுறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒத்துக்க முடியாது, நான் வந்து எந்த தவறு செய்யல அப்படின்னு சொல்லும்போது 1521ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டத்தை கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து இவரை விலக்கி வெளியே அனுப்பி வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் மார்ப்பார் கோட்டைக்கு போய் இவர் வந்து தங்கி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அவங்க புதிய ஏற்பாடும் பழைய ஏற்பாடும் பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியிலும் கிரேக்க மொழியிலும் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்து எல்லாருக்கும் வந்து பைபிளை வந்து கிடைக்கும்படி எல்லாரும் படிக்கணும் அப்படின்றத எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து வெளியிடுறாரு. அச்சு இயந்திரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் நிறைய 365 புக்குகளை வந்து எழுதி எல்லாருக்கும் என்ன பண்றாரு, கொடுக்குறாரு. மார்ப்பார் கோட்டையிலேருந்து அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து 1525ஆம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கேத்ரின் வான் அப்படின்ற ஒரு பெண்மணியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பிள்ளைகளை, 3 பெண் பிள்ளைகளை, 3 பெண் பிள்ளைகள், 3 வந்து ஆண் பிள்ளைகள். அப்புறம் அந்த உள்ள இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா மொழியாக்கம் செய்கிறார். திருப்பி வந்து மொழியாக்கம் செய்து எல்லாருக்கும் வந்து கிடைக்கிற மாதிரி செஞ்சுறாரு. 1546ல தான் பார்த்தீங்கன்னா 18 பிப்ரவரி 1546ல 18ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மரிச்சிடுறாரு. மரிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா என்னை சாகும்போது என்னுடைய கைகளை வந்து வெளியே இது மாதிரி எடுத்து போங்க, ஏன்னா நான் வந்து பிறக்கும்போது நான் ஒன்றும் கொண்டு வரல, போகும்போது நான் ஒன்றும் கொண்டு வரல. அதனால் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை விசுவாசிங்க, இயேசு தவிர வேற யாரும் நம்முடைய பாவங்களை ரட்சிக்க முடியாது, அவர் ரத்தத்தினால் மட்டும்தான் நம்முடைய பாவங்களை கழுவ முடியும்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு மரிச்சு போயிடுறாரு. ஓகே.